அப்படி போ, நான் பேசுகிறேன். வணக்கம் அனைவருக்கும். இன்று விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இன்று ஸ்ரீ சீனிவாச செல்வ சிவ விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இன்று ஸ்ரீ சிவசக்தி செல்வ விநாயகர் ஆலயம் 22ஆம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. இன்று சிறப்பு பூஜையும் மதியம் அன்னதானமும் மிக சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவில் கலந்து கொண்ட அனைத்து மக்களுக்கும் உறுப்பினருக்கும் இந்த விநாயகர் ஆசீர்வாதம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். இந்நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்ட இக்குழு சுபாஷ் சந்திர போஸ் தெரு, ரமணா நகர், வியாசாரபாடி, பெரம்பூர் நண்பர்கள் குழு இணைந்து நடத்தும் இந்த விநாயகர் சதுர்த்தி பூஜை விழாவிற்கு இந்த குழுவில் உள்ள அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, ஆன்மீக வெளிச்சம் யூடியூப் சேனல் வழியாக இந்த விநாயகர் சதுர்த்தியை மிக சிறப்பாக கொண்டாடும். எல்லாரும் வீடும் மக்களும் நலம் பெற எல்லாம் வல்ல சிவசக்தி விநாயகர் செல்வன் ஆலயம் துணையாக இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். அவர்கிட்ட போயிட்டு ஒரு இது எடுத்துக்கலாமா? ஆ? மதியானம் போலாமா?
சரி, வாங்க, அப்புறமா பார்ப்போம். சாயங்காலம் ஃபோன் பண்ணுங்க எனக்கு.